ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேங்க. மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வந்துட்டு நல்லா உருட்டி உருட்டி கட்டுவாங்க. நானும் நிறைய டைம் ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேங்க. இப்போ தான் வந்துட்டு நல்லா உருட்டி உருட்டி கட்ட வருதுங்க. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நேராக வச்சு கட்டிட்டுங்க சைடை திருப்பி விட்டுக்கணுங்க. அந்த முடிச்சை வந்துட்டு நல்லா நெகுத்தி விட்டுட்டுங்க. இப்படி வந்துட்டு நம்ம ஒரு ஒரு சைடாக வந்துட்டு கிராஸில் வந்து பண்ணி நம்ம கட்டினோம்னா சூப்பராக உருண்டையாக வருங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி கட்ட வருதான்னு சொல்லுங்கள். மல்லிகைப்பூ வந்துட்டு வாங்கிட்டு வந்த உடனே வந்துட்டு நம்ம கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிடணுங்க. அப்போ தான் வந்துட்டு மொக்கு வந்துட்டு விரியாமல் இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ரொம்ப நேரம் கழித்து கட்டினோம்னா மொக்கு விரிஞ்சிரும். எப்போவுமே வந்துட்டு மொக்கு வந்துட்டு நல்லா கெட்டியாக இருக்கும்போதே கட்டிடணும். இல்லைன்னா பூ விரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உருட்டி கட்ட வரவே வராதுங்க.
எங்க வீட்டு ராணி.